ஏழாம் கட்ட வாக்குப்பதிவில் ஒரு மணி நிலவரப்படி நாற்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. நிறைவு கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வரக்கூடிய சூழலில் ஹிமாச்சல் பிரதேசத்தில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. பஞ்சாப் மாநிலத்தில் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்று சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மேற்கு வங்கத்தில் நாற்பத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஒரு மணி நிலவரத்தை நாம் பார்த்து வருகிறோம். பீகாரில் முப்பத்தைந்து புள்ளி ஆறு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. சண்டிகரில் நாற்பது புள்ளி ஒன்று நான்கு சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஒடிசாவில் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது என்று தேர்தல் ஆணையம் ஒரு மணி நிலவரத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது.
நீண்ட வரிசையில நிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ஆண்களுக்கு ஒரு
ஏழாம் கட்ட மற்றும் இறுதிக்கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய சூழலில் ஒரு மணி நிலவரத்தை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஹிமாச்சல் பிரதேசத்தில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு மூன்று சதவீத வாக்குகள் ஒரு மணி வரை பதிவாகி இருக்கின்றது. பஞ்சாப் மாநிலத்தில் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மிக முக்கியமான உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஒன்று சதவிகித வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. மேற்கு வங்கத்தில் நாற்பத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. இதே போல பீகார் மாநிலத்தில் முப்பத்தைந்து புள்ளி ஆறு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஒரு மணி நிலவரப்படி சண்டிகரில் நாற்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஜார்க்கண்டில் நாற்பத்தாறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஒடிசா மாநிலத்தில் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கின்றது. ஒடிசா மாநிலத்தில் சட்டப்பேரவைக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவும் நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.